ஹலோ சொந்தமே நண்பர்களே, ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். வீடியோவுக்கு வராதவங்களை நானே பேசி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ ரெஃபரன்சஸ் எல்லாருக்கும் தேவைப்படுது. படிக்கிறதை காட்டிலும் பார்க்குறது அதிகமாகி போச்சு. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் நானே பேசி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு தெலுங்குயாதவ் ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து கார்த்திக்கு. இவர் வந்து 28/3/1995 பிறந்திருக்காரு. இவரோட ராசி பார்த்தோம்னா கும்பம் அவிட்டம். இவரோட ஹைட்டு பார்த்தோம்னா 5.7 இருக்கார் போல். ஸோ இவர் வந்து BE mechanical முடிச்சுட்டு மாட் 4J அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் குவாலிட்டி சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா போல் சென்னையில். ஸோ இவரோட அப்பா பார்த்தோம்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஸோ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா போல். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, ஒரு அக்கா அர்ச்சனா, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து ஓரகடம் அம்பத்தூரில் ஒரு சொந்த வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டோட அளவு பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2 BHK hall. So சொந்த வீடுன்னு சொல்லிட்டேன். இவங்களுக்கு எந்த கடனும் இல்லை. அப்பாவும் கவர்மெண்ட்டில் இருக்கார். ஸோ இவங்க வந்து மிடில் கிளாஸ்க்கும் அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் இடையில இருக்கிற ஒரு ஃபேமிலி, ஒரு நல்ல அமைதியான ஃபேமிலி. பொண்ணு வாழக்கூடிய இடமும் சொந்த வீடும் இருக்குது. ஸோ இவங்களுக்கு தகுந்த ஒரு ப்ரொஃபைல் உங்களுக்கு சொந்த பந்தத்துலேயோ தெரிஞ்சவங்கக்கிட்ட இருந்ததுன்னா கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.